நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா வெஜிடபிள் சூப்பு ரொம்ப சீக்கிரமாகவும் சுலபமாகவும் வச்சிடுறது எப்படின்னு பார்ப்போம். வாங்க சூப் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள்: காலிஃப்ளவர் எடுத்து உப்பு வெந்நீரில் கொஞ்சோண்டு உப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சோண்டு காலிஃப்ளவர் எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு 2 பல் நைஸாக நறுக்கி வச்சுருக்கேன். கேரட் சின்ன கேரட்டு சின்னதாக நறுக்கி வச்சுருக்கோம். பீன்ஸ் ஒரு 3 பீன்ஸு நறுக்கி வச்சுருக்கோம். தக்காளி ஒரு சின்னது நறுக்கி வச்சுருக்கோம். கோஸ் கொஞ்சோண்டு நறுக்கி வச்சுருக்கோம். சூப்பு செய்யறதுக்கு தேவையான அளவு உப்பு, கார்ன்ஃப்ளவர் மாவு, சோள மாவு 2 டேபிள் ஸ்பூன், மிளகுத்தூள் எடுத்து வச்சுருக்கோம். வாங்க நம்ம எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போது நம்ம அடுப்பில் தண்ணி கொதிக்க வச்சுருக்கோம் பாத்திரத்தில். அதில் இப்போ இதெல்லாம் போடுறோம். காலிஃப்ளவர், கேரட், பீன்ஸ், தக்காளி, கோஸ், பூண்டு. இது வெந்த உடனே பார்ப்போம். இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு சேர்க்குறோம். காய்கறிலாம் நம்ம சின்ன சின்னதாக நறுக்கிறதுனால சீக்கிரம் வந்து போய்டும். அது ரொம்ப நேரம்லாம் எடுத்துக்காது வேகிறதுக்கு. இப்போ நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, சோள மாவு, அதை கரைச்சி இதில் சேர்க்குறோம். இப்போ நம்ம சூப் ரெடி ஆகிடுது. இனிமேலுக்கு இது மிளகுத்தூள் சேர்த்து சாப்பிட வேண்டியதான். இதில் வந்து நம்ம சாதாரணமாக வெறும் தக்காளி சூப்பு, கேரட் சூப்புன்னு தனித்தனியாக வைக்கிறதுல வந்து நம்ம அதை வேக வச்சு அரைச்சிட்டு பெருஞ்சீரகம், பூண்டு, வெங்காயம் எல்லாத்தையும் சின்னதாக நைஸாக நறுக்கிட்டு நெய்யில் வதக்கிட்டு போட்டு சாப்பிட்டா அது ஒரு மாதிரியான சூப்பு, அது நல்லாயிருக்கும். இப்போ நம்ம சூப்புக்கு மிளகு பொடி சேர்க்குறோம். அவங்கவுங்க வேணுங்கிறது தொண்டை கரகரன்னு இருந்தது கொண்டதுன்னா இந்த மாதிரி சூப்பு வச்சு சீக்கிரம் வச்சு சாப்பிட்றலாம். ஈஸியாகவும் செஞ்சிடலாம், சீக்கிரமும் செஞ்சிடலாம். எல்லோரும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.